வெங்கடேசனா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்கம்மா.
அண்ணா, இன்னைக்கு உங்களுக்கு மெட்ராஸ்ல இருந்து மருத்துவ உதவி பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க.
அண்ணாவை பத்தி ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். இவரால் யூரின் போக முடியாது. மோஷன் வந்து 10 டேஸ், 10 நாளைக்கு ஒருக்க தான் போறாரு.
ஆமாங்கம்மா.
யூரின் 2 நாளைக்கு ஒருக்க தான், கொஞ்சமாக தான் போகும். ஏன்னா ஹெவி சுகர் இருக்கு, கால் ஃபுல்லாக புண்ணு சீல் வடிஞ்சு அந்த துணி வச்சு கட்டி வச்சிருக்கிறாரு.
ஆமாங்கம்மா.
ஆனால் இன்னைக்கு சென்னையில் உள்ள பிபிஎன் குப்தாஜி ஐயாவுக்கு இன்னைக்கு வந்து 80வது பிறந்த நாள்.
சரிங்க.
சார் வந்து 130 பேருக்கு சாப்பாடும், 130 பேருக்கு லட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா 5000 மருத்துவ உதவி ரொம்ப யாருக்கு தேவையோ உதவ சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க. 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 சரிங்க.
அது வந்து நம்ம 2 பேருக்கு இன்னைக்கு வந்து நம்ம 2500, 2500, 2500 உதவ போகிறோம்.
ஐயா, உங்களுக்கு ரொம்ப பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா. ரொம்ப நன்றிங்க அந்த உதவி செஞ்சதுக்கு. ஐயா, என்னால் ஒன்றுக்கு போக முடியல, ரெண்டுக்கு யூரின் போக முடியல, பாத்ரூம் போக முடியலைங்க, முடியலைங்க ஐயா, வாழவே முடியல. குப்தாஜி ஐயா வணக்கம் ஐயா. நான் உங்களை வாழ்த்த வயசே எனக்கு வயது இல்லைங்க ஐயா. நீங்கள் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணுங்க ஐயா. உங்களுக்கு எந்த குறையும் வராதுங்க ஐயா. நீங்கள் பண்ண மருத்துவ உதவி எனக்கு ரொம்ப ரொம்ப உதவி. நன்றிங்க ஐயா. ரொம்ப உதவியாக இருந்ததுங்க ஐயா.
இப்போ அண்ணன் வந்துட்டு உடனே வந்துட்டு நான் அப்போலோவில் பேசிட்டோம். உடனே வந்து இந்த 2500க்கு மெடிசன் தான் வாங்க போகிறாரு. அவர் வந்து டேப்லெட் போட்டால் மட்டும்தான் யூரின் போகும், டேப்லெட் போட்டால் மட்டும்தான் மோஷன் போகும். இல்லாட்டி வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருமா. அது ரொம்ப கஷ்டம். அவரோட வலியெல்லாம் சொல்லி மாளாது. நான் வீடியோவில் காட்டுறது கொஞ்சம்தான். அன்னைக்கு அவர் ஸ்டோரியை கேட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. அடுத்தடுத்து உங்களுக்கு உதவி பண்ணுவோன்னா.
சரிங்க சரிங்கம்மா.
சரிங்களா, வருத்தப்படாதீங்க.
சரிங்கம்மா.
நல்லா இருக்கிற வரைக்கும் குடும்பம் பார்த்துக்கிட்டாங்க.
ஆமாம்.
இப்போ குடும்பம் இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் குடும்பம் கை விட்டுட்டாங்க.
என்னோட வேதனை ரொம்ப தினந்தோறும் நான் நிறைய வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேங்க ஐயா.
ஏன்னா யூரின் போகிறதுக்குள்ளேயும் பயங்கரமாக வலி அனுபவிக்கிறாரு. ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, அது என்னால் அது புரிஞ்சுக்க முடியுது அவரோட வலியை. ஏன்னா இதே ஸ்டேஜில் தான் நாங்கள் எங்கள் அம்மாவை இழந்தோம் கிட்னி ஃபெயிலியரில். இந்த ஹெவி சுகர்னால 2 கிட்னியுமே பாதிக்கப்பட்டுச்சு அவருக்கு. அதனால தெரியும் ஒரு மோஷன் போகிறது எவ்வளோ ஒரு வலி, யூரின் போகிறது எவ்வளோ வலி அப்படின்ட்டு. அதை என்னால் உணர முடியுது அவரோட வலியை. Mister Guptaji sir, happy birthday. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட உதவியை இந்த 2 பேருக்கு உதவுனதுல ரொம்ப சந்தோஷம். 2 பேருக்குமே மிக அவசரம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ஐயா, உங்க பிறந்த நாளைக்கு நான் சாப்பாடு பணம் ரெண்டுமே வாங்கிட்டேங்க ஐயா. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணுங்க ஐயா. உங்கள் மனசுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. மெட்ராஸ்லேருந்து வந்தீங்கன்னா என்னை பார்க்க வாங்க ஐயா.
அண்ணன் இந்த சிவன் கோவிலில் பின்னால் தான் உட்காந்து தர்மம் எடுத்துட்டு இருப்பாரு. இன்னைக்கு எவ்வளோண்ணா வசூலாச்சு?
70 ரூபாங்கம்மா. 73 ரூபாங்க.
70 ரூபா, 73 ரூபா வசூலாச்சு.
ஆ
அது இன்னைக்கு கோயிலில் நல்ல கூட்டம், இல்லாட்டி ஒரு டீக்கு கூட வசூலாகாது.
ஆமாங்கம்மா.
ஆமாம், இப்போ தொடர்ந்து இப்போ நம்ம மருத்துவ உதவி 2 மாசமா அவருக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயா, உங்கள் பணம் வாங்கிட்டுங்க ஐயா. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆட்டோக்காரனா வர வச்சு நான் ஃபோன் பேசிடுறேன்.
சரிங்கம்மா.
இதை கொண்டு போய் அப்போலோவில் போய் கொடுத்துருங்க.
சரிங்கம்மா.
ஆ, என் பேர் மட்டும் சொன்னீங்கன்னா அவங்க நம்பர் அடித்து உங்களுக்கு மருந்து கொடுத்துருவாங்க.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
சரிங்களா?
சரிங்கம்மா.
நான் கொடுத்துருக்க நம்பரை மட்டும் சொல்லுங்கள்.
சரிங்கம்மா.
கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு கரெக்டாக அந்த மெடிசன்லாம் கொடுத்துருவாங்க. நானும் பேசிடுறேன்.
சரிங்கம்மா.
சரி, வரட்டுமா?
ஆ சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ஐயா பேர் முத்துசாமி.
ஆமாம்.
நிறைய வீடியோஸ் இவரை பற்றி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஐயா, இன்னைக்கு சென்னையிலேருந்து 130 பேருக்கு சாப்பாடும் 130 பேருக்கு லட்டும் கொடுக்குறாங்க.
சரி.
அது மட்டும் இல்லாமல் 5000 வந்து மருத்துவ உதவி யாருக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக தேவையோ கொடுக்க சொல்லி ஜிபிஎன் குப்தாஜி சார் வந்து சென்னையிலேருந்து இந்த உதவி பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்துட்டு திங்கட்கிழமை அவரோட பிறந்த நாள், ஜூன் 16ஆம் தேதி 80வது பிறந்த நாளை சென்னையில் கொண்டாடுறாரு.
வச்சு ஐயா அவர்களுக்கு 80வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு உதவி செய்யும். நோய் நொடி இல்லாமல் உங்க 100 ஆண்டுக்கு மேலே நல்லா இருக்கட்டும். உங்கள் குடும்பமும் நல்லா இருக்க வேண்டும். இந்த வலியோடு இருந்தேன். உங்கள் இந்த உதவியை எப்பவும் மறக்க மாட்டேன். மிக பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க, நன்றி.
இவர் வந்து தீராத வயிற்று வலியால அவதிப்பட்டுட்டு இருந்தாரு. நம்ம வந்து கிட்டத்தட்ட இவருக்கு 3 மாசம் இருக்குமா ஐயா?
ம்.
கண்டினியூஸாக வந்து 3 மாதமா தொடர்ந்து உதவிட்டு இருக்கோம். டேப்லெட் நிறைய அல்சர் டேப்லெட் எடுத்துட்டு இருக்காங்க. வந்து இப்படியே விட்டுருந்தாருன்னா அது வந்து கேன்சர் லெவலுக்கு போயிருக்கும். சரியான நேரத்தில் நம்ம இவரை பார்த்தோம். இப்போவுமே நம்ம இவங்களுக்கு உதவுறது வந்துட்டு மெடிசனுக்காக தான். அந்த கால் வந்து தூங்க முடியாத அளவுக்கு பயங்கர வலியா, நைட்டெல்லாம் தூங்கவே முடியலையாம். எல்லா இதுவுமே அந்த ஒத்த கால் தான் பேலன்ஸ், அந்த கால் வந்து பேலன்ஸ் இல்லை. இப்போ அவரால் பாத்ரூம் கூட போக முடியல.
நல்லா இருக்கணும். நீங்கள் நம்ம பண்ணுற எல்லாத்தையுமே ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருப்பார். ரொம்ப நன்றி.
ஆமாங்க, நம்ம மனுஷங்களை ஏமாத்தலாம், கடவுளை ஏமாற்ற முடியாது.
கண்டிப்பாக.
நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. நல்லா இருக்கிற வரைக்குமே குடும்பம் வச்சிருந்தாங்க. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஃபேமிலியெல்லாம் கைவிட்டுட்டாங்க. இவர் இந்த இடத்துல வந்து சிவன் கோவில்ல தர்மம் எடுத்து இவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
ஐயா கோடுதூரம் வந்தீங்கன்னா நீங்கள் எங்களை வந்து பார்க்கணும். நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப நன்றி
ஐயா கண் கலங்கி வாழ்த்து சொல்றாரு. மிஸ்டர் குப்தாஜி சார், ஹாப்பி. நீங்க ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். கடவுள் உங்களுக்கு எல்லா வித ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நீங்க ஹாப்பியா இருக்கணும் நாங்கள் வேண்டிக்கிறோம். ஐயாவுக்கு வந்து இப்போ 2500 ருபீஸ் கொடுத்து உதவிட்டு கிளம்புறேன். சார், அகைன் ஹாப்பி பர்த்டே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்
சார். ரொம்ப ஹாப்பி பர்த்டே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி.
ஜூன் 16 நம்ம சிவன் கோவிலேருந்து தான் சாப்பாடு கொடுக்குறோம். சென்னையில் உள்ள மிஸ்டர் ஜிபிஎன் குப்தாஜி சாருக்கு வந்து இன்னைக்கு 80வது பிறந்த நாள்.
இன்னைக்கு வந்து நம்ம 7 வகையான வெஜிடபிள்ஸ் போட்ட பிரியாணி, அப்புறம் வந்து உள்ள பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுருக்கோம். 130 பேருக்கு சாப்பாடு, 130 பேருக்கு லட்டு. லட்டெல்லாம் வந்து நம்ம சீல்டு பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ உதவி பண்ண சொல்லி Mr:Guptaji sir வந்து 5000, 5000 கொடுத்துருக்காங்க. சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். உள்ள பக்தர்களுக்கு கொடுக்க சொல்லி நம்ம வந்து 20 சாப்பாடு கொடுத்துருக்குறோம். எப்போவுமே பக்தர்களுக்கு கொடுக்குறப்ப நம்ம வீடியோ எடுக்க மாட்டோம், ஏன்னா அது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. Happy birthday sir. நீங்கள் நிறைய உதவிகள் சார் வந்து மறைமுகமாக பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியோ கோயிலில் சாப்பாடு கொடுக்கும்போது நம்ம பக்தர்களுக்கும் கொடுத்துருவோம். ஏன்னா பக்தர்கள் கேட்டால் இல்லைன்னு சொல்கிறது இல்லை. எப்போயுமே கோயிலில் சாப்பாடு கொடுக்கறதுனால நிறைய பேர் வாங்குவாங்க.
யார் சாப்பாடு கொடுக்குறாங்க?
சென்னையிலேருந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து Mr:Guptaji சாருக்கு வந்து 80வது பிறந்த நாள்.
சென்னையிலேருந்து கொடுக்குறாங்க.
ஆமாம், 130 பேருக்கு சாப்பாடும் 130 பேருக்கு லட்டும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5000 மருத்துவ உதவி பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
குப்தாஜி பிறந்த நாள் பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறையில்லாத கோவிந்தா கோவிந்தா. குப்தாஜி அம்மா அவர்கள் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறையில்லாத நமோ.
குப்தாச்சி ஐயாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கட்டும்.
குப்தாச்சி நல்லா இருக்கணும். நாங்கள் உங்களால் நல்லா இருக்கிறோம். சாப்பாடெல்லாம் வாங்கி திங்கிறோம்.
சரிங்களா?
சாமி, அந்த சாமிக்கு சாமி சாமி
சௌக்கியமா? இந்த பார்ட்டிஸ் எல்லாமே இங்கே தர்மம் எடுத்துட்டு இங்கேயே தங்கிக்கிறாங்க.
யாருக்கு இந்த அந்த வாட்ச்மேன் இவன் அப்பா பாப்பாவுக்கு கொடுத்துருங்க. ஆ சரிங்க சாமி, அவ்வளோதான். குப்தாச்சி ஐயாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நோவு நொடி இல்லாமல் 100 ஆண்டுக்கு நல்லா இருக்கணும். கடவுள் புண்ணியத்தில் நல்ல முறையாக இருங்க சாமி.
வாங்கிக்கோங்க.
மூணு பேரும் ஷேர் பண்ணி. லட்டு மட்டும் வேணுமா? லட்டு கொடுத்துக்கோங்க. சாப்பிட்டுக்குருவாங்களாம். லட்டு மட்டும் கொடுங்க. நாம சாப்பாடு கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வீடு கட்டுறவங்க தான். இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஜூன் 16 அன்னைக்கு சாப்பாடும் லட்டும் கொடுக்குறோம். இந்த பிள்ளைங்களால கைவிடப்பட்டவங்க இந்த இடத்துல தர்மம் எடுத்துட்டு தங்கிட்டு இருக்காங்க. இந்த தாத்தாக்குள்ள மூணு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க இருந்தும் கைவிட்டுட்டாங்க. எல்லாருமே நல்ல வேலையில இருக்கிறாங்க.
இந்தாங்க.
அம்மா வந்து அம்மா இருக்கிறாங்க, அம்மா.
எங்கே இருக்காங்க? அவங்க கொடுத்துருவோம்.
எல்லாருமே கொடுத்ததுமே குழந்தைங்க மாதிரி ஸ்வீட்டை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்க. அந்த உங்க பையனுக்கு இன்னொன்று கொடுத்துருங்க. அந்த வீல் சேர்ல அந்த ஐயா பார்த்துட்டே இருக்காரு பாருங்க. கொடுத்துட்டு வந்துருங்க. இந்த அம்மாவும் இந்த பையனும் மட்டும்தான் இவங்க தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. லட்டு எல்லாமே நம்ம சீல்டு பண்ணி வாங்கிட்டோம். Happy birthday mister Guptaji sir. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். சார் வந்து 80வது பிறந்தநாள் சென்னையில் கொண்டாடுறாங்க. அவங்க குடும்பத்தோட ஹாப்பியாக இருக்கணும். பள்ளிக்கூடம் ஸ்கூல் போயிட்டாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறீங்க, நல்லா இருக்கும்.
பிறந்த நாள் கொண்டாந்து மெட்ராஸ்லேருந்து மகராசம் சுகமாக இருக்குட்டாயா. என்னோட வண்ண மயிலே வாடாமல்லி கிளறி நல்லா இருக்கணும். செந்தூர பூவே நோவு நொடி இல்லாத இரு சாமி மகராசனா.
சரி, கொடையை வச்சிருக்கீங்களா? யாருக்கும் கொடுத்துட்டீங்களா?
கொடுப்பனா.
வச்சிருக்கீங்களா?
ஐயா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நோய் நொடி நல்லா இருக்கணும்.
நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணுறதில்ல, பாம் ஆயில் சேர்க்கறதில்ல. கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். அக்கா வாங்கிக்கோங்க. லட்டு அவனுக்கு ஒரு லட்டு கொடுத்துருங்க.
நன்றிங்கக்கா. கவர்மெண்ட் கொடுத்துருக்கிறது 600 கிராம் சாப்பாடு தான். நம்ம 700 கிராம் சாப்பாடும் 150 கிராம் பொரியலும் பண்ணுறோம். ஃபுட் இன்ஸ்பெக்ஷனில் நம்மளோட சாப்பாடை தொடர்ந்து செக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வரோம். இந்த பிள்ளைங்களாம் லட்சுமி நகர் பாலத்துக்கு அடியில் இருக்கிறாங்க. தர்மம் எடுத்து தான் சாப்பிட்றாங்க. தண்ணி நிறைய கொடுங்க. வெயில் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு, திரும்ப வந்துருச்சு. இவங்க எல்லாமே பாலத்துக்கு அடியில் தான் ஒரு டென்ட் போட்டு தங்கியிருக்காங்க.
அந்த பிள்ளை வாங்கு.
பரிகாரம் பண்ண போகிற பகுதி நம்ம பின் பகுதியில் கொடுத்துட்ருக்கோம். இந்த சைடு தான் ஆறு இருக்குது உள்ள. இந்த சைடு தான் பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. மிஸ்டர் ஜிபிஎன் குப்தாஜி சாருக்கு எனக்கு 80வது பிறந்த நாள். Happy birthday sir. ஐயாவுக்கு அவருக்கு அவர் வாய் பேச மாட்டார். பக்தர்களுக்கும் நம்ம சாப்பாடு கொடுத்துருவோம். இதில் எல்லாமே உள்ள கீழே ஆறு இருக்குது. பரிகாரம் பண்ணுறதுக்குள்ள ஐயர்லாம் இருப்பாங்க. எல்லாம் பரிகாரம் பண்ணுறவங்களாம் உள்ளே தான் போவாங்க. இவங்க பின் சைடு, ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்தது முன் சைடு. நம்ம பக்தர்களுக்கு சில பக்தர்கள் நிறைய விஐபிஸ் இந்த மாதிரி கூட சாப்பாடு வாங்குவாங்க. இன்றைக்கும் நிறைய சாரோட சார்பாக கொடுத்தோம். நம்ம அவங்க எல்லாமே பக்தர்கள். இப்படி நம்ம சாப்பாடு கொடுத்துட்ருப்போம் இருக்கும்போது வந்து கேட்பாங்க. நம்ம கோயிலில் மட்டும் சாப்பாடு இல்லைன்னே சொல்லக்கூடாது. ஹாப்பி பர்த்டே சார். நீங்கள் 100 ஆண்டுக்கு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இறைவன் உங்களை வழி நடத்தணும்.
80வது வருடம் நல்லா இருக்கும். நீண்ட நோய் வரைக்கும் வாழ.
குப்தாஜி ஐயாவுக்கு 80வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணுங்க.
80வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். குடும்பத்தோடு சாப்பிடுங்க. நல்லா இல்லாமல் இதே சாப்பாடு இது பண்ணிட்டு இருங்க. நோய் நொடி நாங்களும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருங்க. குப்தாஜி ஐயா அவர்கள் இன்னும் சீரும் சிறப்பு செல்வாக்காக வாழணும்.
கோயிலுக்கு வந்த பக்தர்.
இது கோயில் வளாகம். இந்த வளாகத்துக்குள்ளே தான் இருக்கிற அத்தனை பேரும் தங்குறாங்க. சாப்பாடு, லட்டு. தம்பி வந்து எம்ஃபில் முடிச்சிருக்காரு. இந்த கோயிலில் அப்படியே மனநலம் பாதிச்ச மாதிரியே ஆயிட்டாப்ல. உள்ள வச்சு பைக்கில் வைங்க தாத்தாக்கு. இந்த தாத்தா ரெகுலராக கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக இதே இடத்துல தான் பார்க்குறேன். இங்கே இந்த ஷெட்டுக்குள்ளே தான் தங்கிக்கிறாங்க. மனைவிக்கு வேணுமா? தாத்தாவோட மனைவிக்கு வேணுமா? கொடுத்துருங்கம்மா. இந்த இதுலேயும் பாருங்க உங்களோட அன்பு. மனைவிக்கு சேர்த்து வாங்குறீங்க பார்த்தீங்களா? சூப்பர். பட்டுமா வேலைக்கா? இன்னும் வேலை கிடைக்கல. இவங்க எல்லாமே பூந்துறைங்கிற இடத்துல இருந்து வராங்க. நம்மளுக்கு ரொம்ப தூரம், அப் அண்ட் டவுன் 120 கிலோமீட்ரு. இவங்கள பார்த்தோம். நம்ம வந்து போகும்போதே பார்த்தோம், நிறைய பேர் இருந்தாங்க. வரும்போது எப்படியும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு மீதி இருக்கிற சாப்பாடெல்லாம் இங்கே கொண்டு வந்துட்டோம். Happy birthday sir. சென்னையில் உள்ள மிஸ்டர் GPN Guptaji சாருக்கு இன்னைக்கு பர்த்டே. சாரோட பிறந்தநாள் சார்பாக சாப்பாடு, மருத்துவ உதவிகள்லாம் பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் ஒவ்வொன்றா வாங்கினா கரெக்டாக இருக்கும். ஆமாங்க்கா.